வேதம் அருளப்பட்டவர்களே, தௌராத்தையும் இஞ்சிலையும் மற்றும் உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட இதர வேதங்களையும் முழுமையாக செயல்படுத்தாதவரை நீங்கள் எந்த அடிப்படையிலும் இல்லை என்று நபியே தெளிவாய் கூறிவிடுங்கள். தௌராத்து, இஞ்சிலு, அது இல்லாமல் மற்ற வேதங்கள் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுற வரைக்கும், எப்படி ஃபாலோ பண்ணுற வரைக்கும், முழுமையாக ஃபாலோ பண்ணுற வரைக்கும், அதிலும் எது நீதி, சமத்துவம், சமூக நீதி, இந்த சார்ந்த விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணாத வரைக்கும் உங்களை எதுவாகவும் நான் கணக்கில், நீங்கள் முஸ்லீம், நீங்கள் த யூதர்னு சொல்லிக்கிங்க, பிரச்சனை இல்லை. நீங்கள் யூதர் இல்லை. நீங்கள் கிறிஸ்தவர்னு சொல்லிக்கிங்க, கிறிஸ்தவர் இல்லை. நீங்கள் முஸ்லீம்னு சொல்லிக்கிங்க, முஸ்லீம் இல்லை. ஏன்னா இப்போ இதில் அல்லாஹ் அதையும் சொல்கிறான். இது வந்து தனியாக ரசூல்லாவும் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் நேற்று சொல்லலை, இப்போ கூடுதலாக சொல்கிறேன். குரானுடையவர்களே, ரசூலா சொல்கிறாங்க. இது இது என்ன சொல்கிறான்ல, வேதம் அருளப்பட்டவர்களே, தௌராத் இஞ்சில் கவர் ஆகுது, குரான் இங்கே காணோம். நான் சொன்னேன்ல குரான் இதில் ஆட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா திட்டு வந்து அவங்களுக்கே அப்புறம் அதாவது குட் பை அப்படிலாம் நமக்கா. அப்போ டோஸ் வந்து அந்த தவறு யார் செஞ்சாலும் அது எல்லாருக்கும் தான். அது ரசூலா சொல்கிறாங்க. குரானுடையவர்களே, குரானை தலையணையாக ஆக்கி கொள்ள வேண்டாம். இது தலையணை யாரும் தலையணையாக வைக்க மாட்டாங்க. மீனிங் என்ன அப்படின்னா, அது பாட்டு கிடப்பில் கிடக்கும், அதில் என்ன இருக்குன்னே பார்க்குறது இல்லை. புரியுதா? அது மாதிரி தலையணையாக ஆக்க வேண்டாம். இது வந்து இருக்கிறதுலே ஒரு புக்கை இன்சல்ட் பண்ணுறதுக்கு ஹையஸ்ட் வார்த்தை. அவனுக்கு புக்கு கொடுக்காதீங்க, அவன் தலைக்கடியில் வச்சு படுத்துக்குவான் அப்படிம்பாங்க. அவன் ஏடு சுமக்கிற கழுதை, கழுதை சுமந்துட்டுருக்கோம், ஆனால் அதனால் அது டிகிரி வாங்கி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இப்போ அதை ரசூலா சொல்கிறாங்க, அதை படிக்க வேண்டிய உரிமையின் அடிப்படையில் அதை இரவிலும் பகலிலும் ஓதுங்கள். படிங்கன்னு சொல்லலை, எப்படி படிக்கணுன்ட்டு அதுக்கு ஒரு மீனிங், அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, அந்த மெத்தடு படிங்க. அப்படி ஒரு மெத்தட் இருக்கா? அந்த மெத்தட் எது அப்படின்னா, அந்த வா வந்து இங்கேருந்து வரணும், ஹாஃப் வந்து இங்கேருந்து வரணும், அந்த அஹா வந்து இங்கேருந்து வரணும். இதுதான் அது படிக்க வேண்டிய மீனிங்கு. இதுவும் ஒரு மீனிங் தான், புரியுதா? குரானை வந்து கண்டபடி ப்ரொனவுன்சேஷன் வந்து தவறாக வந்து பண்ணக்கூடாது, ஓகே தான். ஆனால் மொத்த சரக்கும் கொண்டு போய் தொண்டையிலே வைக்காதீங்க. அடுத்த ரசூலா சொல்கிறாங்க, அதை படிக்க வேண்டிய உரிமையின் அடிப்படையில் அதை இரவிலும் பகலிலும் படியுங்கள், அதை பரவலாக்குங்கள். அதை என்ன பண்ணுங்க? ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதை நல்ல நிலையில் படியுங்கள். நல்ல எண்ணத்தின் அடிப்படையில், என்ன ஒரு திருந்தணும்னு அடிப்படையில், ஒரு ஃபாலோ பண்ணணும்னு அடிப்படையில், அதிலிருந்து ஹிதாயத் எடுக்கணுங்கிற அந்த மைண்ட் செட்டில் என்ன அந்த மாதிரி நம்ம படிக்கிறோமா?
மரசால் நானும் ஓதியிருக்கேன். அதாவது இந்த மக்தபில் போவோம், குரான் ஓத சொல்லிடுவோம். அதாவது அரபி கிளாஸ் இருக்கும் எங்களுக்கு பாக்கியாத்தில். அரபி கிளாஸில் வந்துட்டு அப்படியே படிச்சுட்டே வருவோம். யா அல்லதீன ஆமனு இல்ல யாசீன் வல் குர்ஆன் இல்லக்கு மின்னக்கல மினல் முஸ்லிம் அலா சிராத்தில் முஸ்தகீம் தன்சீல் அல் அஸீர் ரஹீம் லிதுன்சிர கௌமம் மா உன்சிர ஆபாஹும் லஹும் காஃபிலூன் லகத் ஹக்கல் கவுல் அப்படியே அடிச்சுட்டே வருவோம். ஹசரத் அப்படியே லைட்டாக தூங்குறாருன்னு வச்சுக்கோ, அடுத்த பேஜுக்கு ஜம்ப் பண்ணிடுவோம். அவர் எப்படியும் பாரு, டக்குன்னு ஒரு குச்சி வச்சு டபக்கும் பார், அவர் தூங்கிட்டு தான் இருப்பார். பட்டும் பார், ஆ ஹசரத் அப்படி ஆ அங்கேருந்து வா அப்படி ஆ ரைட்டு அப்படின்னு. இப்போ நம்மெல்லாம் வந்து அதில் எக்ஸ்பர்ட்டு. சரியா? கீழே பார்த்தீங்கன்னா ஏதோ போலீஸ் விசாரணை நடக்கிற மாதிரி சவுண்டு கேட்கும். டமால் டுமில், இல்லை ஹசரத், இல்லை ஹசரத், நை ஹசரத், நை ஹசரத், நை ஹசரத். புரியுதா?